எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட சிக்ஸ்டி எயிட் டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சுங்க. I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padma, அதையும் நான் நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க. நாம் ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். இந்த பதிவை மற்றவங்களுக்கு share பண்ணி விடுங்க. ஏன்னா Ethiopia வில் வந்து பார்த்திங்கன்னா, வால்கானாவில் வந்து பார்த்திங்கன்னா ஏர் பொல்யூஷன்ஸ் வந்து, அதாவது பன்னெண் பன்னெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின்பு எரிமலை வெடித்திருக்கு. நாம் ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். ஆல்ரெடி டெல்லியில் வந்து காற்று மாசுபாடு, இந்த ஆஷ் மேகங்கள் வந்து உருவாகி நிறைய புகை மண்டலம் இது பண்ணி ஆல்ரெடியே வந்து சஃபர் ஆகியிருக்கோம். இப்போ உலக நாடுகள் எல்லாமே வந்து அச்சத்தில் இருக்காங்க. எரிமலை பன்னெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு வெடிச்சிருக்குங்க. நாம் மிகவும் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆல்ரெடி ஏர் பொல்யூஷன் இருக்குது. ஆஷ் பொல்யூஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆஷ் கலரில் இருக்கும். அந்த மேகங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெடித்து சிதறும் போது அந்த கலர் வந்து ஆஷ் கலரில் அந்த பொல்யூஷன் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. நாம் பன்னெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு விஷயம் இப்போ நடக்குதுன்னா, பன்னெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ நடக்குதுன்னா பார்த்துங்க. ரொம்ப ரொம்ப நாம் அலர்ட்டாக இருக்கணும், எச்சரிக்கையோடு இருக்கணும். அவேர்னஸ் video தான் இது. மூலயமா வந்து கெய்லி குமிழ் இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா தான் வெடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உலக நாடுகள் எல்லாமே வந்து அச்சத்தில் இருக்காங்க. எரிமலை வெடித்த விஷயம் எல்லா உலக நாடுகளுக்கும் தெரிந்து விட்டது. ரொம்ப ரொம்ப அச்சத்தில் இருக்காங்க. இது பாருங்கள், எதிர்பாராத வகையில் மிக அதிக அளவில் வெடிக்கிறதால அதிர்ச்சியில் ஆழ்த்தி உள்ளது எல்லாரையும். இந்த சாம்பல் மேகங்கள் இதனோட விபரீதம் இப்போ தெரியாது, போக போக தெரியும். அதனால் நாம் மிக மிக கவனத்தோடு இருக்கணும். பி அலர்ட், எச்சரிக்கையோடு இருக்கணும். ஸோ அதுக்காக தான் இந்த video வை நாங்கள் வந்து share பண்ணுறோம். ஸோ தொடர்ந்து பல மணி நேரம் வெடித்து சிதறும் இந்த எரிமலை அப்பகுதி முழுவதும் சாம்பல் மேகங்களாக சூழ்ந்துள்ளது. சாம்பல் சூழும்போது வந்து பார்த்திங்கன்னா ஏமன் நாடு, ஓமன் நாடு, இந்தியா, இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா டெல்லி, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், ஹரியானா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வளிமண்டலத்தில் இந்த கா இந்த இந்த சாம்பல் மேகங்கள் வந்து சூழ்ந்துள்ளது. மிக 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 அதாவது எத்தனை அடி உயரத்தில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வளிமண்டலத்தில் அதாவது பதினாலு கிலோமீட்டர் நாற்பத்தஞ்சாயிரம் ஃபீட் அந்த அளவுக்கு ஹைட்டில் வெடிச்சிருக்கிறதுனால ஆராய்ச்சியாளர்கள் அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப மோசமான நிலைக்கு நம்ம போக மாட்டோம். இருந்தாலும் பி அலர்ட், எச்சரிக்கையோடு இருக்கணும். ஸோ அதுக்காக தான் இந்த பதிவை நான் வந்து உங்களுக்கு share பண்ணுறேன். பொதுமக்கள் எல்லோரும் வந்து ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி, think about your self. நீங்கள் எல்லா இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சு வச்சுருக்கணும். அதுக்காக தான் நான் இந்த video வை share பண்ணுறேன். உங்கள் சுகன்யா.